மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க சார். நாங்களும் வந்து ஃபேமிலி பட்ஜெட் போட்டு தான் பண்ணுறோம்.
சார், அவர் சொன்ன மாதிரி பட்ஜெட் கரெக்டாக நான் பிளான் பண்ணி போடுறேன் சார். இது வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நீ 30 சொன்ன 30,000 என்னோட income. இது வந்து என்னோட பட்ஜெட்.
எவ்வளோ கூடுதலாக போகுது?
4320 சார்.
4500 ரூபா எக்ஸ்ட்ராவா வருது உங்களுக்கு இல்லையா? ரைட். இப்போ இதில் எதை குறைக்கலாம், இவங்க என்ன பொறுப்பாக நடந்துக்கலாம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ட்ரெஸ் எடுக்கிறாங்க மந்த்லி வந்து, அது மந்த்லி ட்ரெஸ் எடுக்க வேண்டிய.
அவர் அதுதான் சொல்ல வராரு, மந்த்லி மந்த்லி ட்ரெஸ் எடுக்கலையா?
போடலையா? போடல.
ரெண்டு குழந்தைக்கு பர்த்டேன்னு ஒன்று வரும், குறைஞ்சபட்சம் அதுக்காவது பாவம் எடுத்துக்கலாம்ல, அதுக்கு அவர் பணம் சேர்க்கிறார். அப்போ இதை கழிக்க முடியாது. வேற
entertainment கேட்டகரியில் ரெண்டு வருதுமா.
சினிமாக்கு 500 ரூபா போட்டிருக்காரு.
ஹோட்டலுக்கு வெளியில போறதுக்கு 500 ரூபாய், மாசம் 1000 ரூபாய்.
இதை குறைச்சிக்கணுங்கிறீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
சார், மாசம் போறத 2 மாசம் ஒரு தடவை போகலாம்.
இந்த கணக்கே கிட்டத்தட்ட அப்படித்தாம்மா இருக்கு. ஒரு டிக்கெட் எவ்வளோமா இன்னைக்கு?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
பேருக்கு சினிமான்னு போட்டிருக்காரு. ஒரு மாசத்துக்கு ஒரு முறை குழந்தைகளோட வெளியில கூட போக வேண்டாம்னு சொல்றீங்களா? அதை 2 மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கலாம்னு சொல்றீங்களா?
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தா மாத்திக்க தான் சார் செய்யணும்.
ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், இயர் ஃபுல்லாக வீட்லேயே அடைச்சி வச்சுட்டு இருந்தா என்ன ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு தெரியும்.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
இப்போ entertainment நீங்க இந்த மாசம் செலவு பண்றீங்கன்னா மித்த உங்க இதுல துண்டு விழும்ல, அதுல மிச்சம் பிடிச்சி நீங்க
மித்த எதுல மேம் துண்டு விழுதான் எக்ஸஸ் ஆயிட்டுன்னு காட்டுறேன் மேம்.
இதுல வந்து பட்ஜெட்டுக்குள்ள அடங்க முடியல தாங்க சார். ஆனா எதுல நாம காம்ப்ரமைஸ் பண்ணணும்,
எதுல பண்ணணும்னு சொல்லுங்கன்னு தான் கேக்குறேன்.
சொல்லுப்பா, சொல்லுங்கறல.
இப்படி பட்ஜெட் போட்டு கொடுத்ததுல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுங்க சார்.
அதுதான் பிரச்சனை. ஏன்னா இப்ப நீங்க தான் பட்ஜெட் போட சொன்னீங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய
பட்ஜெட் போட்டாச்சு. இவர் ஒன்றும் மோசமாலாம் சம்பாதிக்கல, 30,000 ரூபா சம்பாதிக்கிறார்.
அதுல ஸ்கூல் பசங்களுக்கு ஆட்டோ, அதை வந்து பைக்ல கூட்டு போய்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
அப்புறம் யார் சார் வேலைக்கு போறது?
ஸ்கூல் வந்து 7-8 மணிக்குள்ள நீங்க எடுத்துட்டு போய் டிராப் பண்ணணும்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.